சொந்தங்களே, கடைக்கு ஜாமான் வாங்க போனவங்க குழம்புக்கு பச்சைக்காய் வாங்க மறந்துட்டேங்க. நம்ம செடியில 2-3 பச்சைக்காய் கிடக்கு, பறிச்சுக்கிறோங்க.
நன்றி. நீங்க 25 லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அது என்னத்த 25 லைக் போடுங்கன்னு சொல்றீங்க? யார் சொல்லி கொடுத்தா? உங்க வாய்க்கு வந்ததை ஃபுல்லா பேசிடுறீங்க. என்னத்தா தகவல நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க. எங்க அப்பா எப்படி இருக்குது இந்த வீடியோ டெலி பண்ணி பார்க்க வாக்க வீடியோ.
எல்லாரும் சொந்தங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு என்ன எடுத்துருக்கோம்னா நண்டு தாங்க எடுத்துருக்கோம். அந்த நண்டை போட்டு ஒரு ருசியான ஒரு நண்டு குழம்பு வச்சுதாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ அவங்க எப்போ போல நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த நண்டை பத்தி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேங்க. நண்டு சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. சாதாரணமா நண்டு சுத்தி திங்கிறது இருந்து ருசியான கிரேவி வச்சு குழம்பு வைக்கிற வரைய நண்டை எந்த ஒரு சமையல் பண்ணாலும் நண்டுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த நண்டுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதே போல இதோடைய விலைகளும் கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கும். இந்த நண்டு வகைகளை வந்து ப்ளூ கிராப் நண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு வகைகள்ல ஆண் நண்டு மட்டும்தான் ஊதா கலர்ல இருக்கும், பெண் நண்டுகள் வேற கலர்ல இருக்கும். இந்த வீடியோ பதிவுல நீங்க பார்க்கும்போது ஆண் நண்டையும் பார்க்கலாம், பெண் நண்டையும் பார்க்கலாம். ரெண்டும் என்னென்ன கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்றதை நீங்களே வீடியோல பாருங்க. சொந்தங்களை, நண்டு சமைச்சு சாப்பிட நல்ல ஒரு டேஸ்டா இருந்தாலும் நண்டுகளை பொறுத்தவரைய கிளைமேட்டுக்கு தகுந்தவாறு தான் சமைச்சு சாப்பிடணும். நண்டுகள்ல எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ அதை விட கெடுதிகளும் அதிகமா இருக்கு. நண்டு சூடு வேற, ஒரு சில பேருக்கு வந்து வயிற்றுக்கு பிடிச்சுக்கிறாது, வாயு வேற, ஒரு சில பேருக்கு வந்து அலர்ச்சியை ஏற்படுத்தும். என்னோட கடலுக்கு வரக்கூடிய நண்பருக்கு வந்து நண்டு சாப்பிட்டா உடல்ல அலர்ச்சி மாதிரி ஏற்படும். நாங்க கடல்ல நண்டு சமைச்சா அவர் நண்டு சாப்பிடவே மாட்டாரு. நண்டு சாப்பிட்டா அவருக்கு அலர்ச்சி ஏற்படும் சொல்லி அவர் நண்டே சாப்பிட மாட்டாரு. இப்படி ஒரு சில உண்மைகளை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்கள்கிட்ட வீடியோல பகிர்ந்துக்கிருவேன். இப்போ உங்க எல்லாத்துலயுமே நண்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டேன். இந்த நெகட்டிவான விஷயங்களை தாண்டி நண்டுல வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குங்க. இந்த ஏராள நன்மைகளுக்காகத்தான் வாரத்துல ஒரு முறைனாலும் நண்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி உங்கள்ட்ட சொல்றேன். குழந்தைகளுக்கெல்லாம் நண்டு சமைச்சு கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் ஒரு மீனவனா இந்த நண்டை பத்தி உங்கள்ட்ட பகிர்ந்துகிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோவை பாருங்க.
சொந்தங்களே, நம்ம நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நண்டு குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நண்டு குழம்பு நம்ம கூட்ட போறோங்க. நம்ம பகுதியில் நண்டு குழம்பு 2 வகையாக வைப்போங்க. ஒன்று புளி கரைச்சி வைப்போம், ஒன்று புளி கரைக்காம வைப்போங்க. ஏற்கனவே வந்து நம்ம புளி கரைக்காம கறி குழம்பு கணக்கா நண்டு குழம்பு வச்சாச்சு. இப்போ புளி கரைச்சி தாங்க நம்ம வைக்க போறோம்.
தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. மசாலா சேர்த்துக்குருவோங்க. தக்காளி சேர்த்துக்குருவோங்க. கத்திரிக்காய் சேர்த்துக்குருவோங்க. நண்டு குழம்பு கூனி குழம்புக்கு இந்த கத்திரிக்காய் சேர்த்தோம்னா ரொம்ப ஒரு டேஸ்டா இருக்குங்க. சொந்தங்களே நம்ம சாப்பாடை வடிச்சாச்சுக்கு நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். சொந்தங்களே கடைக்கு ஜாமான் வாங்க போனவங்க குழம்புக்கு பச்சைக்காய் வாங்க மறந்துட்டேங்க. நம்ம செடியில 2-3 பச்சைக்காய் கிடக்கு பறிச்சுக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வத்தி வந்துருச்சுங்க. நம்ம நண்டை போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குழம்பை தாளிச்சுக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து ப்ளூ கிராப் நண்டுல தான் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்கப்பிள்ளை சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தாய் நாங்களே.
சொந்தங்களே, நம்ம பகுதியில வந்து நண்டு குழம்பு வந்து ரெண்டு வகையா வைப்போம். ஒன்று புளி கரைச்சி வைப்போம், ஒன்று புளி கரைக்காம வைப்போம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம புளி கரைக்காம கறி குழம்பு மாதிரி வச்சிருந்தோம். இன்னைக்கு புளி கரைச்சி வந்து நம்ம நண்டு குழம்பு வச்சிருக்காங்க. இதுல எது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து புளி கரைச்சி வைக்கக்கூடிய நண்டு குழம்பு தான் ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க புளி கரைக்காம நண்டு குழம்பு வச்சிருந்தீங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கு.
செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கங்களா. ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, கொஞ்சம் வெளியில போய் வீடியோ பண்ணுங்க அப்படின்னு. கண்டிப்பா நாங்க வெளியில போய் உங்களுக்காக நாங்க வந்து வீடியோ பண்ணுவோம். கொஞ்ச நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க. பாப்பா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கா, ஒரு 7-8 மாசம் போயிட்டுனா பாப்பா உட்கார்ற பருவத்துக்கு வந்துருவா. அந்த நேரங்களில் நம்ம வெளியில போய் வீடியோ பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப நம்ம கைப்பிள்ளைய தூக்கிட்டு நம்ம வெளியே போய் வீடியோ பண்ண முடியாதுங்க. கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க. சாப்பிடுங்க தங்க பிள்ளைகளா. ஏன் அப்பாவே பாக்குறீங்க?
நண்டை கடிக்காத தியாப்புல நல்லா இருக்கா?
சரி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க வச்ச நண்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட
நீங்க 25 லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அது என்னத்த 25 லைக் போடுங்கன்னு சொல்றீங்க? யார் சொல்லி கொடுத்தா? உங்க வாய்க்கு வந்ததை ஃபுல்லா பேசிடுறீங்க. என்னத்தா தகப்பல நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
இந்த வீடியோ நாய் பண்ணி எங்க அப்பா எப்படி இருக்குது இந்த வீடியோ டெலி பண்ணி பார்க்க வாக்க வீடியோ
அத்தாடி பாத்தியா, உன்னோட நல்லா பேச ஆரம்பிச்சுட்டா தங்கச்சி. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. போதுமா போதுமா.